Bharani சாருக்கு தான் thanks சொல்லணும். Because sir வந்து அவ்வளோ ஒரு எப்படி சொல்கிறதுன்னு எனக்கு தெரியாது. Because ரொம்ப ஒரு ஷார்ட்டும் எல்லாமே ரொம்ப நல்லா நரேட் பண்ணி கொடுப்பாரு. And even I'm so thankful to him for making me a part of this movie. I'm so blessed. And அதுக்கப்புறம் I have to thank Vikram Jagdish Jack. He's a wonderful co-star to work with. And producer sir, Dharmarajan sir, sir கூட I've acted, so it was a great experience working with him also. So overall for me, it was a great experience, and I'm thanking everyone, all my co-actors, choreographers, Radhika ma'am, Ravi Shankar master, everyone. So thank you so much. Looking forward to it. Thank you.
Bharani sir வந்து நல்ல அற்புதமான டியூன்களை நம்மளுடைய தமிழ் திரைப்படத்திற்கு நிறைய பாடல்கள் கொடுத்துருக்காரு. நம்ம கேட்டு மகிழ்ந்து இருக்கோம். நான் ஃபஸ்ட் டைம் வந்து அவர் attempt to director. Really Bharani sir songs பார்த்தேன், ரொம்ப ரொம்ப அட்மையராக இருந்துச்சு, கிளாரிட்டியாக இருந்துச்சு விஷுவல். ஏன்னா சாங் வந்து ஷூட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஒன்ஸ் டான்ஸ் மாஸ்டரோட இருந்தால் கூட இந்த 4 சாங்லேயும் வந்து ரொம்ப டான்ஸ் மூமெண்ட் இல்லைன்னா கூட அதை பார்க்குறதுக்கு ரொம்ப ரம்மியமாகவும் ரொம்ப அழகாகவும் படப்பிடிப்பு பண்ணியிருக்காங்க. ஏன்னா மியூசிக் வந்து ஒரு 4 செவத்துக்குள்ளே நம்ம பண்ணிடுறோம். அந்த பாடல் வந்து டைரக்டர் மட்டும்தான் கொண்டு போய் மக்களுக்கு கொண்டு போய் நேர்த்தியாக சேர்க்கிற கூடிய ஒரே தரம் படைத்தவர் டைரக்டர் தான். இந்த படம் பொறுத்த வரைக்கும் அது கொஞ்சம் மிஸ் ஆகுமோன்னு எனக்கு தோணுச்சு. ஏன்னா நல்லா பாடல் பண்ணிடுவார், ஸ்க்ரீனில் எப்படி இருக்குன்றது ஒரு டவுட் இருந்துச்சு வர வரைக்கும். 100% இப்போ டவுட் போயிடுச்சு. It's a clarity movie, சாங்லேயே தெரிஞ்சு போச்சு it's a hit movie. ஒரே ஒரு டவுட், ஒண்டி கட்டன் டைட்டில் வச்சாரு, ஆனால் எல்லாம் டூயட் சாங்கே போட்டாருன்னு ஒண்டி கட்ட ஒரு பாட்டும் போடலை. அது அதான் கிளைமேக்ஸ் நினைக்கிறேன். என்னையோ இருக்கா? ரொம்ப நல்லா இருந்துச்சு பரணி சார் உங்களுடைய அட்டம், உங்களுடைய இன்னொரு பயணத்தை, அதாவது இன்னொரு வழிக்கு நீங்கள் போறீங்க, அடுத்த கட்டத்துக்கு போறீங்க. அது பெரிய அளவில் நீங்கள் வெற்றி அடைவீங்க. மக்களை எப்படி இசையால் நீங்கள் கட்டி போட்டீங்களோ அதே மாதிரி உங்கள் டைரக்ஷன்லையும் கண்டிப்பாக வெற்றி பலரை கொடுத்து அவங்கள நிறைய பேரை நீங்கள் ஆட்கொள்ளும் தன்மையை வச்சிருப்பீங்கன்ற நம்பிக்கையுடன் இந்த படம் வெற்றியடைய என்னோட மனதார வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஹீரோ தான் ஃபைனலாக வச்சு அப்படி கூப்பிடுவாங்க. இப்போ எங்களை இவங்க ரெண்டு பேரும், எங்கள் ரெண்டு பேரும் சேர்த்து இவங்களை ஹீரோ ஆக்கியிருக்காங்க போல இருக்கு. அதானே மச்சி நீ சொல்கிறா?
நீ என்ன வேணாலும் சொல்லலாம், சொல்லு.
ஆ சொல்லு, எப்படி ஒர்க் அவுட் ஆச்சு?
உண்மையிலேயே ஊடக நண்பர்களுக்கும் இங்கே வந்திருக்க அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி. அதே போல் சாதித்தவர்கள், எங்களை விட வயதில் மூத்தவர்கள், அனுபவசாலிகள், அவர்களோடு அமர வைத்த இயக்குனர் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றி. மேலே சாதனை புரிந்தவர்களுக்கு அனைவர்களுக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவிச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்கள் மட்டுமே ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா டிவியில் நிறைய பேசுவான், எனக்கு மைக்கே கொடுக்க மாட்டான், கடைசியாக பேசணும்னு நினைக்கிறேன்.
அதுக்கு முன்னாடி நான் பேசுகிறேன். அதுக்கு முன்னாடி நான் பேசுகிறேன். எதுக்காக ரெண்டு பேரும் ஒன்றா வந்தோம்னா இப்படி தான், யார் எதை பேசுகிறோன்னே தெரியாமல் பேசிட்டு டக்குன்னு போய் உட்காந்துருவோம். ஏன்னா டக்குன்னு முடிச்சிருவோம். ஏன்னா அது மாதிரி பாராட்டி பேசுனா ஓகே. நம்ம டைரக்டர் சாரை பற்றி, பரணி சாரை பற்றி ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன். முல்லை கோதண்டன் ஃபஸ்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த படத்தில் தான் ஒரே ட்ராக் போட்டு தனியாக போட்டு ட்ராக். அப்போ அந்த சார் சொன்ன மாதிரி பழைய படத்தில் எப்படிலாம் ட்ராக் வருமா, Goundamani sir Senthil sir track வருமா, அது மாதிரி போட்டிருக்காரு. கிட்டத்தட்ட 13 சீன் பண்ணியிருக்கோம். ஆனால் என்னன்னா அவர் சொன்னது, நீங்கள் எதுவுமே பண்ண வேணாம், நான் சொல்கிறத மட்டும் பண்ணுங்க போதும் அப்படின்னு தான் சொன்னார். நிஜமாவே எல்லா
அது உண்மையான காரணம் என்னென்னா, சொல்கிறதுக்கு மேலே பண்ணுவோம் டிவியில். அதை அவங்க பார்த்துட்டாரு, டேய் நான் சொல்கிறது பண்ணால் போதும்னாரு. அதுதான் உண்மை.
அதனால் அவர் சொல்கிறத மட்டும் தான் பண்ணியிருக்கோம். உண்மையிலேயே நல்லா வந்திருக்கு, டப்பிங்கில் பார்க்கும்போது நல்லா வந்திருக்கு. அதே போல் ஹீரோவுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான கம்யூனிகேட்டே இல்லை, ஹீரோயின் கூட கம்யூனிகேட் இல்லை. சீனில் நடிக்கிறது நாங்கள் எங்களுக்கு தனி சீனு, எங்களை 13 நாள் முடிச்சு வீட்டுக்கு அமிச்ச அப்புறம் தான் எல்லாருமே கூப்பிட்டாங்க. இந்த படத்தில் யார் யார் நடிச்சாங்கன்னு இப்போ தான் பார்க்குறோம். ஸோ அந்த மாதிரி தனித்தனியாக பிரித்து நல்லா எடுத்திருக்காரு. உண்மையிலே அதுக்காக பாராட்டுகள், வாழ்த்துறேன். நீ பேசுவா,
எப்போ பேசும்போது மைக்கை அவங்க பிடிங்கிடுவாங்க, தெரியும்.
நன்றி மட்டும் சொல்லிட்டு போயிரு.
அதுதான் தெரியும், லாஸ்ட் எண்டு தானே கொடுக்குவேன். உண்மையிலேயே எங்களை யாருக்கு ஓமானமாக சொன்னாங்கன்னா, ஆக்சுவலாக இங்கே வந்து காமெடினா கூப்பிட்டாங்க, பட் சீரியஸாக பேச வேண்டிய இடத்துல இருக்கோம். என்னன்னு கேட்டிங்கன்னா, இரட்டையர்கள் என்று சாதனை படைத்த கவுண்டமணி செந்தில் சாருக்கு இணையாக எங்களை சொன்னாருன்னும் போதே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி. அதை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ணியிருக்கோமான்றது தெரியாது, பட் எங்களுடைய பார்ட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணியிருக்கோம்.
இந்த படத்தில் நடித்ததுக்கு வந்து டைரக்டர் சாருக்கும் ப்ரொடியூசர் சாருக்கும் எல்லாருக்கும் ஒரு பெரிய நன்றி. ஒரு நல்ல வாய்ப்பு கொடுத்துருக்காங்க, ரொம்ப சந்தோஷம். ஜாக்கு அடிக்கடி என்கிட்ட சொல்லிகிட்டே இருப்பான், டேய் நான் சிங்கம் புலி வில்லன்டான்னு சொல்லிகிட்டே இருப்பான். நான் சொல்லுவேன், டேய் நான் ரௌத்ரம் வில்லன்டா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா நாங்கள் ரெண்டு பேரும் தான் அடிக்கடி போய் எல்லா கம்பெனியும் போய் வாய்ப்பெல்லாம் கேட்பானோ. ஏன் நீங்கள் இப்போ நீங்கள் என்னையெல்லாம் பார்த்து கேட்பாங்க, அப்போ நீங்கள் தான் சிங்கம் புலி வில்லனானு. இல்லைங்க, நான் வந்து ரௌத்ரம், அவன் வந்து சிங்கம் புலி. இந்த மாதிரி. ஏன்னா நல்ல க்ளோஸ் ஃப்ரெண்டு, நல்ல மனிதன். அதனால வந்து கஷ்டப்பட்டு முன்னேறி இருக்காப்புல, ஹீரோ ஆயிட்டாப்புல, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. வாழ்த்துக்கள். பிறகு நானே கரெக்டாக ஒவ்வொரு டைரக்டர் சார் வந்து சில படங்கள்லாம் நடிச்சிட்டு இருக்கும்போது டைலாக் ஏதாவது தப்பாக பேசினா, சார் டைலாக் ஏதாவது நான் தப்பாக பேசுறேன் சார், ஒரு கொஞ்சம் விட்டு ஒன் மோர் போயிடலாம் சார் அப்படின்னு. இல்லை தம்பி அதெல்லாம் விடுங்க, டப்பிங்கில் பார்த்துக்கலாம், அதெல்லாம் விடுங்க டப்பிங்கில் பார்த்துக்கலாம், அதெல்லாம் விடுங்க சிஜியில் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ எங்கள் டைரக்டர் சார் பரணி சார் வந்து, சார் நான் டப்பிங்கி இந்த டைலாக் கொஞ்சம் தப்பாக பேசுறேன் சார், அதெல்லாம் விடுங்க ஆர்ஆரில் பார்த்துக்கலாம், ஆர்ஆரில் பார்த்துக்கலாம், ஆர்ஆரில் எதுக்கு எடுத்தாலும் அப்போ நானும் ஜாக்கு அண்ணே ஐயோ நல்லா தான் சொல்லியிருக்கேன். ஜாக்கு என்ன மச்சான் நீ பேசுகிற டைலாக்கு கரெக்டா? எனக்கே தெரியலடா. அவன் சொல்லுவான் எனக்கும் தெரியல எனக்கும் தெரியல, சரி ஏதோ ஒன்று பேசுவோம். அப்போ என்னடா சொல்லுவா டேரக்டர் சார், விட்றா ஆர்ஆர்ல பார்த்துக்குவான் அப்படின்னு அவனும் சொல்லுவார். அதனால வந்து அதாவது பரணி சார் வந்து ஒரு நடிகரை வந்து கஷ்டப்படுத்தாம இதுதான் காட்சி, இவ்வளோ தான் பண்ணணும், இப்படி பண்ணணும்னு சொல்லிட்டு ரொம்ப அழகாக சொல்லி கொடுப்பாரு. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நினச்சேன் நான், சரி மியூசிக் டைரக்டர் சாரு என்ன தெரிய போகுது, நம்ம போய் அங்கே போயிட்டு சார் இந்த டைலாக் இங்கே போட்டுக்கலாமா, இந்த டைலாக் இப்படி போட்டுக்கலாமா, இப்படி இந்த ரியாக்ஷன் போட்டுக்கலாமா அப்படி சொல்லலாம்னு தான் இருந்தேன். அங்கே ஃபர்ஸ்ட் இதுலேயே வந்து மறந்துட்டேன். அவர் வந்து இது தம்பி இது மட்டும் பண்ணுங்க, இது போதும், இவ்வளோதான் போதுன்ட்டார். அங்கேயே கேட்டு போட்டார். அதுக்கப்புறம் எதுவும் பண்ண முடியல. I'm sorry சென்றாயா இதில் உங்களுக்கு வேலை கிடையாதுன்ட்டாங்க. அன்னைக்கிலிருந்து நீங்கள் என்ன எனக்கு என்ன பேமெண்ட் கொடுத்தாங்களோ அதே பேமெண்ட்டில் மாதிரி டைலாக் இவ்வளோ தான் பேசணும்னு சொன்னாங்க. அதே மாதிரி பேசிட்டு கரெக்டாக வீட்டுக்கு வந்துட்டேன். டப்பிங்கில் அதே சொல்லி கொடுத்தா கரெக்டாக பேசிட்டேன். இப்போ நான் இப்போ சமீபத்தில் படம் பார்த்தேன், ரொம்ப சூப்பராக இருக்குது, ரொம்ப அழகாக வந்திருக்கு. இந்த சாங்கு, டைலரு, இந்த டீசர்லாம் வந்து ரொம்ப பிரமாதமாக, ரொம்ப மெச்சூர்டாக, ரொம்ப அழகாக இருக்குது.
நம்ம பையன் ஒருத்தர் டைரக்டர் ஆயிருக்காருன்றதுல ஒரு பெரிய மகிழ்ச்சி. ஜூனியர் தான் அவர். ரொம்ப ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சின்சியரான ஒரு இசையமைப்பாளராக அவர் வளர்ந்து வந்தார். இந்த படத்தை எதுக்காக டைரக்ட் பண்ணியிருப்பாருன்னு எனக்கு தெரியல. ஒரு நல்ல கதை கிடைச்சிருக்கும், நல்ல ப்ரொடியூசர் கிடைச்சிருப்பாங்க. அவருடைய அனுபவத்தை வச்சு அவர் நிச்சயமாக பண்ணியிருப்பார். ஒரு இசையமைப்பாளனுக்குள்ள ஒரு இயக்குனர் இருப்பது ரொம்ப இயல்பான விஷயந்தான். ஏன்னா அவங்க அந்த கதை வாங்குறதுலேருந்து அந்த சுச்சுவேஷன்லேருந்து அந்த அந்த ஃபீல் இருக்கும். இந்த பாட்டுங்க வந்து ரொம்ப மெலடியாக நல்லா பண்ணியிருக்காங்க. குறிப்பாக அந்த அது முன்னாடி ஒரு ஃபஸ்ட்டு டுவேட்டு முன்ன விட்டு ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா தப்லா டபலாக்கெலாம் வச்சு லைவ் இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் போட்டு பாட்டு எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறது தான். There is no trend. எந்த காலத்திலும் ட்ரெண்டுன்றதே ஒன்று கிடையவே கிடையாது. ஒரு முட்டாள்தனமாக நம்மளே எந்த காலத்துலையுமே கிடையாது. ரொம்ப ஒரு என்ன சொல்ற, ஒரு வேகம், ரொம்ப மாயா இப்படி தான் போகணும் பொழுது, டொக்கு டொக்குன்னு அடிச்சுக்கிட்டே போகணும் பொழுது, ஒரு மாதிரி இந்த கொட்டு மேளம் மாதிரி எல்லாத்துக்கும் ஒரே பீட்டு, எல்லாத்துக்கும் ஒரே பாட்டு. ரொம்ப ரொம்ப பெரிய, கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணக்கூடாது, ரொம்ப பெரிய ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப குப்பையாக நிறைய நான் சொல்லலாம். எனக்கு அந்த சீனியாரிட்டி இருக்குது, என்னால் எக்ஸ்ப்ரெஸ் பண்ண முடியும். அப்படி இருக்கக்கூடாது. பாருங்கள் எவ்வளோ நீட்டாக எவ்வளோ க்ளீனாக பண்ணுது. அந்த அந்த எக்ஸ்ப்ரெஷன் என்ன, அந்த மூடு என்ன, அந்த சுச்சுவேஷன் என்ன, அந்த அந்த படம் எதை டிமாண்டு பண்ணுது, அதனுடைய லொக்கேஷன் என்ன, அந்த கதாபாத்திரங்களுடைய வாழ்வியல் என்ன, அந்த இயல் என்ன, அந்த இயலுக்கு ஏற்றாப்போல் தான் இசை அமைக்கணும். அப்படி இல்லாமல் அது எல்லா பாட்டையும் ஒரே மாதிரி கொண்டு போகிறதுன்றது ரொம்ப பெரிய கொடுமையான விஷயம். உண்மையில் ரொம்ப ஆஃப்டர் லாங் டைம் ஒரு ரிலீஃபாக இருந்தது. பரணி அவர் சொந்த படம் அப்படின்ட்டு கொஞ்சம் மெனக்கெட்டு பாட்டெல்லாம் போட்டிருக்கிறாருன்னு நினைக்கிறேன். நல்லா இருக்குது அந்த மெலடி, அந்த ஸ்கோரு, அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோரு, சிம்பிளாக அவர் யூஸ் பண்ண அந்த ஆர்கெஸ்ட்ரேஷன்ஸு, சிம்பிளான படைப்பு, ஒரு புது முகம். அந்த ரெண்டு பேருமே நல்லா கேப்பபிள். அதாவது அந்த நேட்டிவிட்டி இருக்கும். அந்த படத்துடைய வெற்றி அந்த கதையுடைய அமைப்பை பொறுத்தும், இயக்குனர் அதை எவ்வளோ தூரவுக்கு அதை கொண்டு போகிறாருன்றதை பொறுத்தும் அந்த படத்துடைய பெரும் வெற்றி அமையும். பட் ஆனால் அந்த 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 ஸ்னாப்சிஸ் அதை பார்க்கும்போது அந்த பாட்டில் இருக்கிற அந்த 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 முகங்களில் இருக்கிற ஒரு அந்த நேட்டிவிட்டி நிச்சயமாக இது ஒரு நல்ல படமாக ஒரு அமையும் என்பது என்னுடைய நம்பிக்கை. என்னுடைய தம்பியா அண்ணனான்னு தெரியல, நல்லா நிறைய வெள்ள முடி வச்சிருக்காரு நம்ம தம்பி. ஆமாம், நம்ம தம்பி வந்து நல்ல பெரிய புகழை அடைய வேண்டும். ஒரு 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 அடுத்த கட்டத்துக்கு அவர் போயிருக்காரு. அதை நிச்சயமாக அவர் சாதிப்பார். ஃபஸ்ட்டு இந்த ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப ரிலீஃபாக இருந்தது மியூசிக். அதை நான் சொல்லியே தீரணும். ரொம்ப நீட்டாக அந்த ரெண்டு பாட்டு ரொம்ப நல்லா நீட்டாக இருந்தது. நிச்சயமாக மக்களுக்கும் பிடிக்கும். எப்போதுமே சரி, ஒரு நல்ல மெலடி தான் என்றைக்குமே காலத்துக்கும் நிலச்சி நிற்கும். மெலடி இல்லாத பாடல்களை செஞ்சு பிரயோஜனம் இல்லை. அதாவது வெறும் வீடியோக்கே நம்ம வந்து பண்ணிக்கிட்டே இருந்தால் போதும். யாரோ டிவியில் யாரோ போடுறாங்க, யாரோ ஒரு கடைசியில் யாரோ சொந்தக்காரன் மீடியாவில் வந்துக்கிட்டு இருக்கோம், அந்த மீடியாக்கா பாட்டு பண்ணுறோம். அப்படி இல்லை. ஒரு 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 நேட்டிவிட்டி, ஒரு நம்மளுடைய கலாச்சாரம், அந்த கதையினுடைய உண்மையான உணர்வு, அந்த கவிதையின் தாக்கம், இப்படித்தான் நான் பண்ணிகிட்டு இருந்தோம். எல்லோரும் இன்றைக்கும் சீனியர் மியூசிக் டைரக்டர்ஸ் எல்லாருமே அப்படி தான் பண்ணிகிட்ருக்குறோம். ஸோ அதனால் ஒரு எப்போதும் இருக்கிற அந்த மெலடியை அவர் பண்ணி, ஏதோ நான் படம் பண்ணுறேன் அப்படின்னு போட்டுக்கிட்டு ஒரு ஒரு கச்சா முச்சான்னு எதுவும் பண்ணாமல் ரொம்ப டீசெண்டாக பண்ணியிருக்காரு. அந்த ஒரு முயற்சிக்காகவே, அந்த ஒரு மெனக்கடலுக்காகவே நான் வந்து மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். இந்த படம் நல்ல வெற்றியை அடையும், வெற்றியை அடைய வேண்டும்.
இந்த படத்தில் நான் சண்டை போட்டு வெக்கமானம் ஒன்றும் இல்லாமல் பல தடவை பரணி சாரை விரட்டி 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 கெட்ட கெட்ட கனவா வருதே பாட்டை வாங்கினேன். இதை ஏன் சொல்றேன்னா, அவர் என்னுடைய திறமையில நம்பிக்கை நிறைய இருக்கு. அதே மாதிரி அவருடைய பாடல் முதல் படத்திலிருந்து நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நிறைய பாடல்கள் அவருடைய என்னுடைய கோரியோகிராஃபி நான் பண்ணியிருக்கேன். அவருடைய பாடல்கள் அத்தனையும் அற்புதம். ஒரு மன்மதராசா இல்லைன்னா இன்னைக்கு சிவசங்கர் இல்லை. காதலா காதலா இல்லைன்னா ஒரு சிவசங்கர் இல்லை. ஸோ என்னுடைய இறைவனுடைய நான் பண்ண கோரியோகிராஃபிக்கெல்லாம் முதுகு பலம் மாதிரி மியூசிக் டைரக்டர்ஸுடைய மியூசிக்கும் எனக்கு ஊக்கமளித்த அத்தனை நிருபர்களுக்கும் அத்தனை டைரக்டர்களுக்கும் இந்த சமயத்தில் நன்றி சொல்லிக்கிறேன். அதே மாதிரி பரணி சார் என்ன நினச்சிட்டாரு, நம்ம பெரிய மாஸ்டராச்சே எப்படி கூப்பிடுறதுன்னு என்னை மெல்லமாக ஏதோ ஒரு மாதிரியே அவாய்டு பண்ண ஆரம்பித்தார். நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் உங்கள் முதல் படத்தில் நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், இந்த பாட்டை பண்ணியே ஆகணும். நான் பண்ணல, பாட்டு பண்ணலன்னா நான் அப்புறம் இருந்து பிரயோஜனம் இல்லை சார். என்ன என்ன நினைச்சாரோ என்னமோ, இவன் விட மாட்டேங்கிறான்றனால அந்த பாட்டை கொடுத்தார். உண்மையில இன்னும் நான் அப்படி நினைக்கிறேன், ஏன்னா அப்படி ஒரு பந்தம் சார். இது வந்து சினிமா தவிர வேற ஒன்றும் நமக்கு தெரியாது சார். ஒரு சில்லறை கடையில் போய் ஒரு சாதாரண வெத்தலை பாக்கு கடை கூட வைக்க லாக்கியற்றவர்கள் சார் நாமெல்லாம். சினிமா தான் சார் நம்ம மூச்சு, சினிமா தான் சார் நம்ம பேச்சு. இறுதி மூச்சு இருக்கு வரையில இறைவன் எப்படி வைக்கிறான்னு தெரியாது. நான் சினிமாவிலே இருந்து சினிமாவிலே சாவணும், அடுத்த பிறவிந்தோட நான் கலைஞனா தான் பிறக்கணும்னு ஆசைப்படுறேன். இந்த பிறவி எனக்கு இறைவன் கொடுத்த வரம் சார். இதுல வந்து உங்களெல்லாம் விட்டு வச்சு நான் வாழ விரும்பவே இல்லை. நீங்க என்னை தள்ளினாலும் சரி, புறக்கணிச்சாலும் சரி, வாழ செஞ்சே தீருவேன். இதுல எனக்கு ரொம்ப, ஏன்னா என்னுடைய கலைப்படைப்பு எனக்கு இன்னும் பசி ஆறலை, தாங்க முடியல, பண்ணி ஆகணும். இன்னொரு மன்மதராசா கொடுத்தா தான் இன்னொரு 10 வருஷம் தள்ள முடியும். வயசானாலும் பரவாயில்லை, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஏன்னா அப்படி ஒரு வெறி உணர்வு எனக்கு இருக்கிறது சொல்றேன், எனக்காக மாத்திரம் சொல்லலை. என்னை பரணி சாருடைய படைப்பு அத்தனை பியூட்டிஃபுல். இன்னொன்று ஹீரோவை பத்தி சொல்லணும். உண்மையிலே ஒரு நல்ல மனமுடையவர் அவர். இந்த படத்துல தான் எனக்கு அவர் பழக்கம். பியூட்டிஃபுல்லான ஒரு ஹெல்பிங் நேச்சர்னா அப்படி ஒரு ஹெல்பிங் நேச்சர். அவர் 10 வருஷமா சினிமால போராடி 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 இன்னைக்கு ஒரு ஸ்தானத்துக்கு வந்திருக்கார். அந்த ஸ்தானத்தை இறைவன் தக்க வச்சுக்கணும், நீங்களும் அதுக்கு உறுதுணையாக இருக்கணும். பத்திரிகையாளர்களும் மீடியா சப்போர்ட்டுகளும் எல்லாமே உறுதுணையா இருந்து, ஏன்னா நமக்கு நல்ல ஒரு நேட்டிவிட்டியான ஹீரோ கிடைக்கிறது ரொம்ப சிரமம். நேட்டிவிட்டியான ஒரு ஹீரோ கிடைச்சிருக்கார். அவருக்கு வந்து நல்ல வாழ்வு அமையணும். என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். பரணி சாருக்கும் என்னுடைய நன்றி பாராட்டுக்கள்.
சிங்கம்புலின்னு ஒரு படத்தில் சார் தான் அறிமுகப்படுத்தினார். அப்புறம் விஜய் அண்ணன் கூட வேட்டைக்காரன் சொல்லிட்டு விஜய் சார் கூட விஜய் ஃப்ரெண்டாக பண்ணேன். அப்புறம் கவுண்டமணி அண்ணன் கூட எனக்கு வேறு எங்கும் கிளைகள் கிடையாது அந்த படம். அப்புறம் குரங்கு கையில் பூமாலைன்னு சொல்லிட்டு ஒரு ஆன்டி ஹீரோ பண்ணேன். இப்படி 10 வருஷத்தில் 10 படத்துக்கு மேலே நடிச்சிருக்கேன். அப்புறம் பரணி சார் வந்து ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி பழக்கம். ஒரு நாள் ஒரு படம் பண்ணுறதுக்காக எல்லாம் ஒரு மீட்டிங் ஒன்று போட்டிருந்தோம். அப்போ அந்த படம் பண்ணல. அப்போ சொன்னார், நீ கவலைப்படாதப்பா, கண்டிப்பாக நான் வச்சு உன்னை ஹீரோ எடுக்கிறேன். என்ன இவர் டைரக்ட் பண்ண போகிறாரா அப்படின்ற ஒரு சந்தேகம். இப்போ அப்பப்போ பேசுவார், பேசுவோம். ஒரு நாள் ஒரு ஆடிஷன் இருக்கு, போய் பண்ணிட்டு வாப்பா அப்படின்னாரு. போய் பண்ணேன். நிறைய பசங்க வந்து பண்ணாங்க. அதில் வாய்ப்பு கொடுத்தாரு. வாய்ப்பு கொடுக்கல, வாழ்க்கை கொடுத்துருக்காரு. ஆக்சுவலாக அதேமாதிரி படத்தின் தயாரிப்பாளர் ரொம்ப தயாரிப்பாளர் மாதிரி காட்டிக்க மாட்டார், தம்பி அண்ணா அப்படி தான் பேசிக்குவோம். இந்த படத்தை நல்லா செலவு பண்ணி எடுத்திருக்காரு. இந்த செலவுன்றது எங்களுக்கு பெரிய விஷயம் தான். எனக்கு பட்ஜெட் படம் தான். காசை தனியாக செலவு பண்ணவங்களை பார்த்துருப்போம், அவர் காற்றா செலவு பண்ணார். ஸோ அந்த மணி பிரச்சனை வரப்போது கூட ஷூட்டிங் வந்து தடைபடலை. தொடர்ந்து படப்பிடிப்பு 58 நாள் எடுத்தோம். இந்த படம் விரைவில் திரைக்கு வரும். நீங்கள் தான் ஆதரவு தரணும்.
ஒண்டிக்கட்டை அந்த டைட்டிலை வந்து மிக அருமையாக இயக்குனர் அண்ட் இசையமைப்பாளர் பரணி ஐயா வச்சுருக்காங்க. அந்த டைட்டிலை வச்சுட்டு எல்லா மியூசிக் டைரக்டர்ஸ், லெஜெண்டரி மியூசிக் டைரக்டர்ஸும் டைரக்டர்ஸும் இங்கே கூப்பிட்டு அவர் ஒண்டிக்கட்டை இல்லைன்னு சொல்கிறதுக்கு இது ஒரு ஆப்டான ஒரு விஷயம். அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். இசை அவ்வளோ மென்மையாக, காதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கொடுக்காம அழகாக கன்வே பண்ணாங்க. அதை விஷுவலாக பார்த்தாலும் பார்த்துட்டு இருக்கலாம், அப்படியே கண்ணை மூடிட்டு கேட்டாலும் அவ்வளோ இனிமையாக இருக்கலாம். ஐயா ஆல்ரெடி சொன்னாங்க ட்ரெண்டுன்னு ஒரு விஷயம் இல்லைன்னு. கண்டிப்பாக ட்ரெண்டுன்னு ஒரு விஷயம் கிடையவே கிடையாதுன்றது ஒரு விஷயம் நானே உணர்ந்திருக்கிறேன். நம்ம அந்த மாதிரி பாடல்களுக்கு அடாப்ட் ஆயிடுறோம். ஏன்னா இன்றைக்கி எல்லோரும் கேட்க ஆரம்பிச்சோன்னா இதான் பாடலோ நினச்சி இது மாதிரி தான் பண்ணணும்னு நாமளும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதே மாதிரி விஷயங்கள் EDM stuffs இந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்குது. ஆனால் இசைன்றது இசை தெரியும்னு காட்டணுன்னா இந்த மாதிரி இசை வந்து அழகாக கொடுத்தா தான் எங்களை மாதிரி ஜென்ரேஷனுக்கு ஓகே இது மாதிரி தான் இசை இப்படி தான் இருக்கணும் போல் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். ஸோ உங்ககிட்ட நான் நிறைய கற்றுக்கிட்டேன் ஐயா. இந்த படத்தை பற்றி ஒன்றும் இல்லை, ரொம்ப பெரிய மியூசிக் டைரக்டர் ஒன்றும் இல்லை. இந்த படம் எப்படி இருக்குது அப்படி இருக்குன்னு பேசுகிறதுக்கு வயசும் பத்தாது, அனுபவம் இல்லை. ஹீரோவும் ஹீரோயினும் ரொம்ப நல்லா இந்த இதில் ஒரு கெமிஸ்ட்ரி ஒன்று ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அது ரொம்ப நல்லா ஒர்க் அவுட் ஆகிருக்குங்க கெமிஸ்ட்ரி. நான் பார்த்தேன், ஆன் ஸ்க்ரீனில் பார்த்தேன், ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு ஒரு சின்ன ஒரு இது, இந்த லாஸ்ட்டு சாங், இந்த கட்டம் போட்ட சட்டை அப்படின்னு ஒரு சாங்கில் நடிச்சிருந்தாங்க. அவங்களும் வந்து ரொம்ப அழகாக ஒரு விஷயத்தை கன்வே பண்ணியிருக்காங்க. ஒரு லவ் ஆகட்டும், ரொம்ப ஒரு எராட்டிக்காக இல்லாமல் சாங் அப்படி ஒரு ரொம்ப அழகாக கோரியோகிராஃப் பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபியும் ரொம்ப நல்லா இருக்குது. மியூசிக்கில் ஐயா நிறைய பேர் வந்து சத்யா சார் சொன்ன மாதிரி மியூசிக் டைரக்டர்ஸ்லாம் ஹீரோ வர காலத்தில் நீங்கள் டைரக்டர் ஆகிருக்கீங்க. நான் என்னோடய தலையெழுத்து, நான் ஃபஸ்ட்டு ஹீரோவாகி வேணான்னு நினச்சி கையெடுத்து கும்பிட்டு மியூசிக்கு வந்தேன்.
ஏன்னா மியூசிக்கில் ஒரு விஷயங்கள் எப்படின்னா நம்ம ஃபீலிங்ஸை எக்ஸ்பிரஸ், எல்லாருக்கும் மியூசிக் டைரக்டர்ஸுக்கெல்லாம் கோவம் டக்குன்னு வரும். மியூசிக் டைரக்டராக இருந்தால் இல்லை பாஸாக இருந்தால் ஓவராக கொட்டிடும். ஏன்னா எல்லாத்துக்கும் அந்த எமோஷன்ஸ் வந்து ஹை லெவலில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை வந்து நீங்கள் எப்படி ரெண்டு பாரத்தையும் டைரக்டராகவும் சரி மியூசிக் டைரக்டராகவும் சரி ஒரு படத்தில் எப்படி நீங்கள் பொட்ரே பண்ணீங்கன்னு சொல்கிறது இந்த ஸ்க்ரீனில் தெரியுது. ரொம்ப அழகாக இருக்குது. ஃபஸ்ட்டு பார்ட் இந்த பீடியை பற்றி சொல்லியிருந்தாங்க, இந்த துண்டு பீடி துண்டு பீடி அப்படின்னு சொல்லி பின்னாடி அட்மாஸ்பியர்லாம் பார்த்தேன். பின்னாடி அப்படியே கலீஜான பேக்ரவுண்ட், அதெல்லாம் அப்படியே இனிமையாக தெரியுது. அந்த மாதிரி இடத்துக்கு நம்ம போவோமா? ஆனால் இதில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இதையும் எப்படி காட்ட முடியுமா? இப்போ சிங்கப்பூர், ஹாங்காங், பேங்காங் ஷார்ட் வச்சு பின்னாடியில் பில்டிங்கை காமிச்சு இவங்க ரெண்டு பேரும் இதை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குற மாதிரி இல்லை. அழகாக கோரியோகிராஃப் பண்ணி ஒரு அழுக்கான இடத்தையும் நான் சூப்பராக காட்டுவேன்டா ஒரு துண்டு பீடிலாம் சொல்லி ரொம்ப அழகாக காட்டியிருக்கீங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த பார்ட் ஆஃப் ஃபங்க்ஷன் நான் இந்த மாதிரி ஒரு லெஜெண்டரி கூட உட்கார்றதே எனக்கு ஒரு பெரிய பெருமை. இந்த வாய்ப்பும் அது எனக்கு அளிச்சதுக்கு நான் ரொம்ப நன்றி சொல்கிறேன். உங்களை பார்த்து நாங்கள் கற்றுக்குறோம். Thank you so much for giving this opportunity.
ரொம்ப சந்தோஷமாகவும் ரொம்ப பெருமையாகவும் இருக்குது இந்த மேடையில் நிற்கிறதுக்கு. ஏன்னா பரணி சாரோட மியூசிக்கில் கோரியோகிராஃப் பண்ணி அவரோட டைரக்ஷனில் அவர் கூட ஒர்க் பண்ணதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. ரொம்ப டஃப்பாக இருந்துச்சு. நான் ஏன்னா மியூசிக் டைரக்டர் கூட அவரோட டைரக்ஷன்லேயே ஒர்க் பண்ணுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஏன்னா அவங்க மியூசிக் டைரக்ஷன் பண்ணும்போதே அவங்க கண்ணில் ஒரு விஷுவல் ஓடிடும். ஸோ அந்த விஷுவலை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டு அந்த ப்ரெசன்டேஷன் அவங்களுக்கு கொடுக்குறதுன்றது ரொம்ப ஒரு பயங்கர டஃப்பான விஷயம். அதுவும் பரணி சார் வந்து அவர் நினச்சது வர வரைக்கும் விடவே மாட்டார். அது வந்து ரொம்ப தெளிவாக, ரொம்ப நான் இப்படி தான் நினச்சிருக்கேன் அப்படின்றதுல வந்துட்டு ரொம்ப தெளிவாக இருக்கார். ஸோ நாங்கள் வந்துட்டு யூஸ்வலாக டேரக்டர்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக சாங் கேட்டோடனே சார் இப்படி பண்ணலாம் சார், அப்படி பண்ணலாம் சார், அப்படி பண்ணலாம் சார், இப்படி சார், இப்படி அது இதுன்னு ஒரு பயங்கரமான ஐடியாலாம் தருவோம். அவர் தெளிவாக மாஸ்டர் இப்படியே தான் நின்றுப்பார். மாஸ்டர் எனக்கு மெலோடியாக வேணும், மாஸ்டர் மெலோடியாக வேணும். ஸோ நாங்கள் இப்படி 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 இருந்து எப்படி இருந்தேன் நான் இப்படி ஆயிட்டேன்ற மாதிரி மெலோடியா சார் இவ்வளோ போதுமா அப்படின்னா, இது போதும் மாஸ்டர், எனக்கு இன்னொரு சின்ன தம்பி படம் தான் வேணும், இந்த பாட்டு சூப்பர் ஹிட் ஆகிடும் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி முன்ன விட்டு பின்ன போன பாட்டுக்கு வந்துட்டு கோரியோ பண்ண வச்சாரு. இம்மிடியட்டாக அடுத்த சாங் என்னன்னா அவர் செம்ம குத்து சாங். அதுக்கு வந்துட்டு சரி சார் இவ்வளோ தானே கேட்பாரு அப்படின்ட்டு, சரி இவ்வளோ போதும் இல்லை சார் அப்படின்னு சொல்லி கேட்டால் இன்னும் மேலே இன்னும் மேலே இன்னும் மேலே அதிர அதிர அப்படியே கால் முட்டியில நடுங்கிடுச்சு, அதிர வச்சுட்டாரு. அந்த சாங் ஆக்சுவலி இன்னைக்கு ஏன் போடலன்னு தெரியல, மேபி ஸ்டேஜ் அதிரிடும் அப்படின்றதுக்காக போடல போல இருக்கு. ஆமா, சஸ்பென்ஸா இருக்கணும்ட்டு. ஸோ அந்த மாதிரி எப்படி ஒரு அவர்கிட்ட நான் வந்து குருவா கத்துக்கிட்டேன். ஒரு குருவா எந்த பாடலுக்கு எந்த மாதிரியான விஷுவல் கொடுக்கணும் அப்படின்றத பரணி சார் கிட்ட இருந்து ஒரு குருவா நான் கத்துக்கிட்டேன். ஸோ கண்டிப்பா ரொம்ப ஒரு பெரிய விஷயம் சார் கூட ஒர்க் பண்ணது.
ரொம்ப நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டேன் அவர்கிட்ட. அதே மாதிரி and whole the team, specially எங்கள் ஹீரோ பேர் எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. ஏன்னா அவரை நாங்கள் எப்படி கூப்பிடுவோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு இன்ட்ரடக்ஷன்லேருந்தே இந்த டீமில் ஃபுல்லாகவே வந்துட்டு நாங்கள் அந்த சாங்கோட ரிதம் பாடிட்டே இருப்போம், லலலா லலலா லலலான்னு. ஸோ அது ஹீரோ வந்துட்டு இன்ன வரைக்கும் நான் வந்து ஹீரோவை லலலா ப்ரோ லலலா ப்ரோன்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கேன். அவர் இப்போ இல்லை, இன்னும் எவ்வளோ பெரிய பெரிய ஹிட் ஹீரோவாக இருந்தாலும் அவர் எங்களுக்கு லலலா ப்ரோ தான். ஸோ அந்த மாதிரி எங்கள் குடும்பத்தில் ஒருத்தராக அவர் இருந்தார். ஹீரோவாக அவரை காமிச்சிக்கிட்டதும் இல்லை, ஹீரோவாக எங்ககிட்ட பழகுனதும் இல்லை, ஹீரோவா எங்ககிட்ட இருந்ததும் இல்லை. அவர் வந்து எங்கள் ஒரு லலலா ப்ரோ தான். இது அவரோட 100வது படத்துலேயும் இதே ஸ்டேஜில் வந்து நான் சொல்லுவேன், எங்கள் லலலா ப்ரோவோட ஃபர்ஸ்ட் படம் நான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. So he is such a hard worker, such a great person, such a hard worker, ரொம்ப நல்ல தம்பி. அதே மாதிரி எங்கள் ஹீரோயினி நேஹா, அது எங்கள் வீட்டு குழந்தை. அவர் எப்படி தம்பியோ இது வந்து ரொம்ப குழந்தை, என்ன சொன்னாலும் கேட்டுப்பா, கொஞ்சம் கூட முகசலிக்க மாட்டா. ஸோ ரொம்ப அழகாக ஒரு டீமை வந்து பரணி சார் வந்துட்டு படைச்சு கொடுத்தாரு. ஸோ ஸ்பெஷலி எங்கள் கேமராமேன் பற்றி நான் சொல்லியே ஆகணும், டேனல் சார். ஏன்னா ஒரு 2 பிளாக்குக்கு அப்புறம் நாங்கள் வந்துட்டு பிடிவாதமாக இல்லை சார் இந்த லொக்கேஷன் பத்தலை அப்படின்னு சொன்னால், நான் சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே அவர் கேமரா தூக்கிட்டு ஓடிட்டே இருப்பார். மாஸ்டர் இந்த பிளாக் ஓகே, மாஸ்டர் இந்த பிளாக் ஓகே, இது இல்லை, ஆ ஓகே ஓகே ஓகே. நானே ஒரு 3வதுக்கு அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், அவரே எடுத்துகிட்டு போயிட்டார் கேமராவை. ஓ ஓகே மாஸ்டர் உங்களுக்கு பிடிக்காதுல்ல, வாங்க நம்ம வேறு பிளாக்குக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ குட் குட். எல்லாத்துக்கும் மேலே எங்கள் ப்ரொடியூசர் கடைசி வரைக்கும் அந்த சிரிச்ச முகம் மாறாமல் ஷெட்யூல் முடிகிற வரைக்கும் நாங்கள் என்ன கேட்டாலும் எங்களுக்கு அந்த ப்ரெசன்டேஷனுக்கு வர்றதுக்கு என்ன தான் அவர் எவ்வளோ செலவு பண்ண, என்ன தான் கேட்டாலும், என்ன எக்யூப்மெண்ட்ஸ் கேட்டாலும், என்ன லொக்கேஷன் கேட்டாலும் முகம் சுளிக்காமல் கொடுத்தாரு. ஸோ ஹோல் the team கண்டிப்பாக இது பெரிய வெற்றி லெவலில் வரணும். அப்புறம் எங்கள் அசிஸ்டன்ட் டேரக்டர்ஸ் எல்லாருக்கும் நான் இந்த இடத்துல thanks சொல்லிக்கிறேன்.